வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான கேள்விக்குள்ள போக போறோம். நம்மால உண்மையில என்னவா ஆக முடியும்? நம்மளோட உண்மையான சக்தி நாம நினைக்கிறத விட பல மடங்கு அதிகம்னு சொல்ற ஒரு தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உங்களை நீங்களே ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. என்னால எவ்வளவு பெரிய ஆளா ஆக முடியும்? கேக்குறதுக்கு சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ளதான் நம்மளோட முழு ஆற்றலையும் திறக்கிறதுக்கான ரகசியமே இருக்கு. நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா எங்கிருந்து வருது தெரியுமா? இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுத்தது. அதுல இருக்கிற வரிகள் பார்க்க சின்னதா இருந்தானோ அதுக்குள்ள இருக்கிற ஞானம் ரொம்ப ஆழமானது. சரி, இப்போ முதல் முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதாவது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த மகத்துவத்தை பத்தி. இந்த ஒரு வரிதான் நம்மளோட இன்னை பேச்சோட அஸ்திவாரம். மனிதன் இப்போ இருக்கிறத விட பல மடங்கு பெரியவனாக ஆக முடியும். இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம புதுசா எதையுமே தேடி போக வேண்டான்னு சொல்றாங்க. நம்மளோட அசல் நிலைய திரும்ப கொண்டு வந்தாலே போதும். அதாவது என்ன, மகத்துவம்ங்கிறது நம்ம போய் பிடிக்க வேண்டிய ஒண்ணு இல்ல, அது ஏற்கனவே நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மகத்துவத்தை எப்படி அடையிறது? நம்ம வாழ்க்கை நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான சாய்ஸ வைக்குது. இந்த ஒரு தேர்வு நம்ம போற பாதையே மாத்தி அமைச்சிரும்.
அந்த சாய்ஸ் ரொம்பவே நேரடியானது. நாம பெரியவங்களா மாற போறோமா, இல்ல சின்னவங்களாவே இருந்துட போறோமா? இது ஏதோ ஒரு நாள் எடுக்கிற முடிவில்ல, ஒவ்வொரு நாளும், ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் நாம எடுக்கிற ஒரு முடிவு.
அப்போ அந்த ரெண்டு பாதைகள் என்னன்னு பாப்போமா? முதல் பாதை, நம்ம வாழ்க்கைய முழுக்க முழுக்க சின்ன சின்ன விஷயங்களுக்காகவே செலவு பண்ணி கடைசியில அதுக்குள்ளே மூழ்கி போறது. இன்னொரு பாதை, நம்ம கவனத்தை அப்படியே திருப்பி ஆன்மீக மகத்துவத்தை நோக்கி வச்சு அதை அடையிறது. இந்த மாற்றம் எவ்ளோ ஈஸினா, ஒரு சுவிட்ச ஆன் பண்ற மாதிரி தான்.
சரி, ஒருத்தர் இந்த ஆன்மீக மகத்துவ பாதையை தேர்ந்தெடுத்துட்டா, அந்த சுவிட்ச ஆன் பண்ணிட்டா அப்புறம் என்ன நடக்கும்? அது ஒரு பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன். வாங்க அதை பாப்போம்.
அந்த ஒரு முடிவை எடுத்த அந்த நொடியே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பிக்குது. இது மெதுவா வர்றதில்ல, உடனடியா நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இந்த மாற்றம் எப்படி வெளியில தெரியும்? மாற்றத்தோட முதல் அறிகுறியே இதுதான். திடீர்னு ஒரு புது எனர்ஜி, ஒரு புது புத்துணர்ச்சி வரும். வாழ்க்கை சட்டுன்னு ரொம்ப உயிரோட்டமா, துடிப்பா மாறிடும். இது உள்ளுக்குள்ள நாம உணரக்கூடிய ஒரு சக்தி. அடுத்து என்ன ஆகும்னா, அந்த உள்ளுக்குள்ள நடந்த மாற்றம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். நம்ம குணத்துல அது வெளிப்படும். இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இல்லாம இருந்த, இல்ல நம்ம நினைச்சு கூட பார்க்காத நல்ல குணங்கள் எல்லாம் ரொம்ப இயல்பா வளர ஆரம்பிக்கும். நம்மளோட பர்சனாலிட்டியே ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும். கடைசியா இந்த மொத்த ப்ராசஸோட ரிசல்ட் என்ன? அவங்களோட வாழ்க்கை ரொம்ப அர்த்தமுள்ளதா மாறும். செய்யற எல்லாத்துலயும் ஒரு பலன் கிடைக்கும். அததான் ஒரு புனித அறுவடை அப்படின்னு அழகா சொல்றாங்க. அவங்க செய்யற செயல்கள், அவங்க வாழ்க்கை எல்லாமே ஒரு பெரிய நோக்கத்தோட இணைந்து போகும்.
ஓகே, இப்ப நாம இந்த விஷயத்தோட ரொம்ப ஆழமான தத்துவார்த்தமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இதுதான் இந்த பயணத்தோட உச்சகட்டம்னு கூட சொல்லலாம்.
அடுத்த வரிய நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆத்மன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கணும். வேதாந்த தத்துவப்படி ஆத்மன்கிறது நம்ம உடம்பு, மனசு எல்லாத்தையும் தாண்டி இருக்கிற என்னைக்கும் அழியாத நம்மளோட உண்மையான நான். இப்போ கேளுங்க, இதுதான் அந்த புத்தகத்தோட கிளைமேக்ஸ் பாயிண்ட். வாழ்க்கை ஒரு கனவு. நீங்க அழியாத ஆத்மன்னு கனவு காணுங்க, நீங்க ஆத்மனாகவே ஆகிவிடுவீர்கள். யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை ஒரு கனவு மாதிரி. நம்ம என்னவா இருக்கும்னு ஆழமா நம்பி கனவு காண்றோமோ அதுவாவே மாறிடுவோம்னு சொல்றாங்க. நீங்க உங்களை அந்த எல்லையில்லாத அழியாத ஆத்மன்னு நினைச்சா நீங்க அதுவாகவே ஆகுறீங்க. உங்க எண்ணம் தான் உங்க வாழ்க்கைய உருவாக்குது.
அப்போ விஷயம் நம்ம கையில தான் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல மூழ்கி போறோமா, இல்ல நம்மளோட எல்லையில்லாத மகத்துவத்தை நோக்கி திரும்புறோமா? வாழ்க்கை உண்மையில ஒரு கனவுனா அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? நீங்க உங்களை என்னவாக கனவு காண போறீங்க?